வணக்கம் நேயர்களே. அரசு மருத்துவக் கல்லூரி நம்ம மனசுலலாம் ஒன்று பதிவாயிருக்கும், நீட் அப்படிங்கிற ஒரு தேர்வு எழுதுனா தான் இந்த அரசு மருத்துவக் கல்லூரியில் நமக்கு இடம் கிடைக்கும்னு. அதாவது நீட்டுங்கிறதுங்க தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு. அது எம்பிபிஎஸ் அந்த இதுக்கு மட்டும்தான் அது இருக்குது. அதை தவிர்த்து அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ துணை படிப்புகள் ஒரு பதினேழு விஷயங்கள் படிப்புகள் இருக்குது. தனியார் கல்லூரியில் பல லட்சம் செலவு செஞ்சு தான் அந்த எம்பிபிஎஸ்ஸை படிக்க முடியும். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு மூலம் பல ஏழை குழந்தைகள் எம்பிபிஎஸ் படிக்க வாய்ப்பு கிடச்சி இன்றைக்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏழை குழந்தைகளின் டாக்டர் கனவு இதன் மூலம் நினைவாகி, அதாவது நிறைவடைஞ்சிக்கிட்டு வருது. சரிங்க, நீட்டுனாலே பயம், அப்படியே அட்டன் பண்ணாலும் நான் செலக்ட் ஆக முடியாது, ஆனால் மருத்துவம் படிக்கணுங்கிறது என்னோடய குறிக்கோள் அப்படி நிறைய பேர் இருப்போம். ஆனால் தனியார் கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கு போதுமான வசதி இருக்காது. அப்போ அந்த மருத்துவ படிப்பு கனவை குழி தோண்டி புதைச்சிட்டு வேறு ஒரு படிப்புக்கு போயிடுவாங்க. நீட் இல்லாமல் தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் நீங்கள் படிக்க முடியும். வருஷத்துக்கு வெறும் மூவாயிரம் ரூபாய் தான் செலவு, ஃபீஸு. இந்த பதினேழு வகையான துணை மருத்துவ படிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நாலு வருட படிப்பு, மூன்று வருட படிப்பு, ரெண்டு வகையில் இருக்குது. நான்கு வருட படிப்பு முத பார்க்கலாம். பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி நான்கு வருஷம், Bachelor of Audiology and Speech Language Pathology, Bachelor of Occupational Therapy. இந்த படிப்புகள் வந்து நான்கு வருஷங்க. இப் இப்போ மூன்று வருட படிப்புகளை நம்ம பார்க்கலாம். B Sc Radiology and Imaging Technology, B Sc Radio Therapy Technology, B Sc Cardio Pulmonary Technology, B Sc Medical Laboratory Technology, B Sc Operation Theatre Anaesthesia Technology, B Sc Cardiac Technology, B Sc Critical Care Technology, B Sc Dialysis Technology, B Sc Accident and Emergency Care Technology, B Sc Respiratory tech Therapy Technology, B Sc Neuro Electro, B Sc Physician Assistant, B Sc Clinical Nutrition.
இந்த கோர்ஸ் எல்லாமே மூணு வருஷம் படிப்பீங்க, ஆறு செமஸ்டர் இருக்கும். ஒரு வருஷம் கிளினிக்கலில் ட்ரைனிங்கும் தருவாங்க. அதே மாதிரி அந்த நாலு வருஷ கோர்ஸுக்கு வந்து அதில் வந்து உங்களுக்கு மூணு கோர்ஸு இருக்குது. நாலு வருஷம் படிப்பீங்க, எட்டு செமஸ்டர் இருக்கும், ஆறு மாதம் ட்ரைனிங்கும் கொடுப்பாங்கங்க. இந்த விஷயம் நம்மளில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த படிப்புகளுக்கும் நல்ல ஒரு முக்கியத்துவம் இருக்குது. வேலை வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. உலகமெல்லாம் நீங்கள் போய் வேலை பார்க்கலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரியில் வருஷத்துக்கு மூவாயிரம் மட்டும்தாங்க ஃபீஸு செலவு செஞ்சு நீங்கள் படிக்க முடியும். நீங்களும் மருத்துவத்துறையில் ஜொலிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் சேர விரும்புகிறவங்க அதுக்கான ஒரு இமெயில் முகவரி கொடுக்குறேன். W W W dot T N medical selection dot N E T நெட்டுங்க. போய் அதில் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு வந்து லாஸ்ட்டு டேட்டு கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட்டு டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜூலை ஏழு. ஜூலை ஏழுக்குள்ளே நீங்கள் இதில் அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கும் இந்த அரசு மருத்துவக் கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறைந்த செலவில். இதை விஷயம்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் நம்ம இதெல்லாம் பயன்படுத்தாமல் இருக்கிறோம். ஆகையால் இதில் போய் சேருங்க, உங்களோட மருத்துவ கனவை நினைவாக்குங்க. அதுவும் மட்டுமின்றி இந்த கோர்ஸ்லாம் நம்ம ப்ரைவேட்டில் போய் படித்தோம் அப்படின்னா நிறைய செலவு பண்ணணுங்க. இங்கு நிறைய மாணவர்களோட கனவுகள் இந்த செலவால் தான், அதிக பணம் செலவாகும் அப்படிங்கிற ஒரு காரணத்தாலேயே மொட்டிலேயே கருகிருது. பெற்றோர்களும் அவங்களோட வருமானம் குறைவால் அதிகமாக அந்த மாதிரி படிப்புகள் பக்கம் போகிறதில்ல, மெடிக்கல் சம்மந்தப்பட்டது பக்கம். ஆகையால் இது நமக்கு ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. அரசு மருத்துவக் கல்லூரியில் போய் படித்து பயனடையுங்க. நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு பயன்படலைன்னா இன்னொருத்தருக்கு நிச்சயம் பயன்படும். ஆகையால் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.